நமஸ்தே. ஸ்ரீ அம்மா பகவான் சரணம்.
தர்மத்தில் கடந்த எட்டு ஆண்டுகளாக நான் பல அற்புதங்களை அனுபவித்திருக்கிறேன். ஆனால் சிறப்பம்சமாக இந்த செல்வ அதிசயம் இருந்தது.
எனக்கு திருமணமாகாததால் எனது மூதாதையர் சொத்து எனக்கு வழங்கப்படவில்லை. இது திருமணமாகாத வாரிசுக்கு சொத்தில் எந்த பங்கையும் கொடுக்கக்கூடாது என்பது என் முன்னோர்கள் கடைபிடித்த விதி. இது எனது பெற்றோருக்கு மிகுந்த மன உளைச்சலை ஏற்படுத்தியதுடன் அவர்களுக்கு மிகுந்த வேதனையையும் அளித்தது. இந்த சொத்து தகராறு எனக்கு சாதகமாக சுமூகமாக தீர்க்கப்பட வேண்டும் என்று ஸ்ரீ அம்மா பகவான் பக்தர்கள் அனைவருடனும் கூட்டு பிரார்த்தனை செய்தோம். கிராம பஞ்சாயத்து ஒன்று கூடி பரம்பரை சொத்தில் எனக்கு பங்கு தருவதற்கு யாரும் ஆட்சேபனை தெரிவிக்காமல் இருக்க முடிவு செய்தனர். ஸ்ரீ அம்மா பகவானின் அருளால் அந்த சொத்தை விற்றதில் எனக்கு கிடைத்த பங்கான கிட்டத்தட்ட அறுபது லட்சம் ரூபாய் என்னிடம் ஒப்படைக்கப்படும் என பஞ்சாயத்து கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. ஸ்ரீ அம்மா பகவான் எனக்கு நடத்திய இந்த நம்ப முடியாத அதிசயத்தைக் கண்டு நாங்கள் முழுவதுமாக நன்றியில் மூழ்கினோம்.
இது போன்ற ஒரு முடிவை பஞ்சாயத்து இதுவரை எடுத்திருக்கவில்லை.
நான் ஒரு ஆயுர்வேத மருத்துவர். எனது நண்பர்களால் ஆயுர்வேத மருந்து தயாரிக்கும் தொழிலில் ஏமாற்றப்பட்டு நிறைய பணத்தை இழந்துள்ளேன்.
எங்கள் குடும்பத்தினர் ஒவ்வொரு வாரமும் நாற்பது வாரங்களுக்கு எம் ஐ வி ஜி கோவிலில் விஸ்வகுரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தோம். ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் நாங்கள் பல அற்புதங்களைக் கண்டோம்.
நான் எதிர்பாராத பல தரப்பிலிருந்தும் உதவிகளை பெற்றேன். நிதி உதவி, அரசாங்க உதவி மற்றும் உற்பத்தி தரப்பில் இருந்தும்.
கையில் ஒரு ரூபாய் கூட இல்லாவிட்டாலும் எனது சொந்த ஆயுர்வேத மருந்து தர அடையாளத்தை தொடங்கும் எனது வணிக எண்ணம் உண்மையாகிவிட்டது. மருந்துக்கான பார்முலாவை நான் அவர்களிடம் கொடுக்க வேண்டும் என்று தயாரிப்பாளர்கள் விரும்பினர் மற்றும் தயாரிப்பு நிறுவனம் அப்பணியை தொடங்க தயாராக இருக்கும் என்று கூறினர். இந்தியா முழுவதும் ஆயிரம் பேர் மட்டுமே இப்பணியைச் செய்கிறார்கள்.
ஸ்ரீ அம்மா பகவானின் அபரிமிதமான கருணை என்னை அவர்களில் ஒருவனாக மாற்றியுள்ளது. எம் ஐ வி ஜி திட்டத்திற்கு பிறகு ஒவ்வொரு வாரமும் எனக்கு ஒன்றன் பின் ஒன்றாக முன்னேற்றம் கிடைத்தது. இந்த புத்தாண்டில் எனது சொந்த தர அடையாளத்தில் ஆயுர்வேத மருந்துகளை அறிமுகப்படுத்தியுள்ளேன், ராக்கி ஸ்ரீ ஹெர்பல்ஸ் என்ற பெயரில்.
இது எனது வாழ்நாள் கனவு. இது ஆயுர்வேத மருத்துவத்துறையில் எனது பங்களிப்பு. நான் எப்படி மீண்டும் சாம்பலில் இருந்து எழுந்து வெற்றி பெற்றேன் என்று என்னை அறிந்தவர்கள் அனைவரும் ஆச்சரியப்படுகிறார்கள்.
இந்த அபாரமான செல்வ அதிசயத்திற்காக ஸ்ரீ அம்மா பகவானுக்கு எல்லையற்ற நன்றியுடையவனாக எனது தர்ம சேவையை என் வாழ்நாள் முழுவதும் தொடர நான் உறுதியளிக்கிறேன்.
வெங்கடேஷ் ஜி அவினாசி.
தமிழ்நாடு.